ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை நாம் தியானித்து வருகிறோம். தாவீது அவனுடைய சகல சத்துருவின் கைக்கும் நீங்களாக்கி விடுவிக்கப்பட்ட போது பாடின பாடலை தான் நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் தாவீதே அவனுடைய எல்லா சத்துருவின் கைகளுக்கும் விடுதலையாக்கி மீட்ட கர்த்தர் நம்மையும் நம் எதிராளியாகிய பிசாசின் கைகளுக்கு நீங்களாக்கி விடுவிக்க அவர் வல்லமையுள்ள தேவன். இந்த நாளிலே தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம், உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இங்க ரெண்டு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஒன்று ரட்சிப்பின் கேடகம், ரெண்டாவது காருண்யம். இங்கே தேவன் சத்துருவை ஜெயிக்க தாவீதுக்கு கொடுத்த ஒரு காரியம் என்ன? ரட்சிப்பின் கேடகம். இன்றைக்கு நாம் சத்துருவை ஜெயிக்க வேண்டுமேயானால் நம்முடைய வாழ்க்கையிலும் ரட்சிப்பு என்கிற ஒரு கேடகம் நமக்கு அவசியம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், ரட்சண்யம் என்னும் தலை சீரா. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே விசுவாச ஓட்டத்திலே எல்லாவற்றுக்கும் முதன்மையானது எதுவென்றால் இந்த ரட்சிப்பு தான். நாம் ரட்சிக்கப்பட வேண்டுமே ஆனால் முதலாவது நாம் அவர் யார் என்று விசுவாசிக்க வேண்டும். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். ஏன் என்னவென்றால், கர்த்தராய் இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதியுண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இப்போ ரட்சிப்பு வெளிப்பட வேண்டுமே ஆனால், ரட்சண்யம் என்கிற தலை சீரா நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டுமே ஆனால், தேவன் என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார், அவருடைய ரத்தம் தான் என் பாவத்தை கழுவுகிற ஒரு காரியம். அவருடைய ரத்தம் அல்லாமல் எந்த ஒரு காரியத்தினாலும் எந்த ஒரு பிராயச்சித்தத்தினாலும் என் பாவங்கள் மன்னிக்கப்படாது, என் அசுத்தமான வாழ்க்கை மாறாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரம்தான் என்னை கழுவி சுத்திகரிக்கும் என்கிறதான ஒரு விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். தேவன் அவரை எழுப்பினார் என்கிறதான ஒரு நம்பிக்கை நமக்குள்ள பெருகும் பொழுது அந்த விசுவாசம் நம்மை வாயினாலே அறிக்கை செய்ய வைக்கும். அவர் என் பாவத்தை மன்னித்தார், அவன் பாவத்தின் தோஷத்தை என்னை விட்டு நீங்களாக்கி விட்டார், அந்த ரத்தம் என்னை சுத்திகரித்திருக்கிறது என்று சொல்லி நம்முடைய வாயினாலே நாம் அறிக்கை செய்யும் பொழுது நாம் நீதிமான்களாய் மாற்றப்படுகிறோம். ரட்சண்யம் என்னும் கேடகமுடையவர்களாய், ரட்சிப்பின் கேடகத்தை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் நாம் மாறுகிறோம். பிரியமானவர்களே, நமக்கு எதிராய் வருகிறதான சத்துருவை ஜெயிக்க கர்த்தர் அந்த ரட்சிப்பின் கேடகத்தை முதலாவது தருகிறார். அந்த ரட்சிப்பின் கேடகம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே உண்டாகிறது. அடுத்ததாங்க அங்க ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். நான் இந்த காருண்யம் என்கிறதான வார்த்தையை ஆங்கில வேதாகமத்திலே வாசித்தேன். ஜென்டில்னஸ். ஜென்டில்னஸ் அப்படின்றதுக்கு தமிழ் மீனிங் என்ன அப்படின்னா மென்மை. மென்மை அப்படின்னு எழுத கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நான் இதை ஆண்டவர் சமூகத்துல தியானிக்கும் பொழுது மென்மை எப்படி ஒரு மனுஷனை பெரியவனாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தியானிச்சேன். அப்பதான் எனக்கு ஒரு சின்ன குழந்தையை கர்த்தர் எனக்கு முன்பதாக ஞாபகப்படுத்தினார். ஒரு குழந்தையை ஒரு தாய் தன்னுடைய கரங்களிலே எவ்வளவு ஒரு மெதுவா அவங்க அந்த குழந்தையை ஹேண்டில் பண்றதே ரொம்ப மென்மையா ஹேண்டில் பண்ணுவாங்க. அதே போல கர்த்தர் நம்மை அந்த ஜென்டில்னஸ்னால, அவருடைய மென்மையினால நம்மை உயர்த்துகிறார், பெரியவனாக்குகிறார். நீங்க அந்த குழந்தையினோட வளர்ச்சியை நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது பெரிதாகிற வரைக்கும் நம்ம அந்த குழந்தைய அவ்வளோ பத்திரமா பார்த்துக்குவோம். அந்த குழந்தைய அடிக்க மாட்டோம், அந்த குழந்தைய கீழே விட மாட்டோம். அந்த குழந்தை அழுத உடனே நமக்கு தேவையான காரியங்களை சந்திப்போம். இதே போலதான் கர்த்தரும் நம்மை இப்படித்தான் ஹேண்டில் பண்றார். நம்மை பெரியவனாக்குகிற வரைக்கும் அவருடைய காருண்யத்தினால நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறார். சங்கீதத்தின் புஸ்தகம் ஐந்தாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். கர்த்தாவே, நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். எவ்வளோ ஒரு அருமையான தேவன். அவருடைய காருண்யம் நம்மை பெரியவனாக்கும். அவருடைய காருண்யத்தினால நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது நாம் பெரியவர்களாய் மாற்றப்படுகிறோம். பிரியமானவர்களே, அவருடைய ரட்சிப்பின் கேடகத்தை அவர் நமக்கு தருகிறார். நம்மை பெரியவர்களாய் மாற்றும்படியாய் அவருடைய காருண்யத்தினால நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறார். இன்னைக்கும் அப்படிப்பட்ட தேவனை, அந்த மகிமையுள்ள அந்த தேவனை நாம் அண்டிக் கொள்ளுவோம். நிச்சயமாய் அவருடைய காருண்யம் நம்மை பெரியவனாக்கும். அவருடைய ரட்சிப்பென்னும் கேடகம் சத்துருவின் கைக்கு நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கும். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பன் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீங்கப்பா, அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய காருண்யம் எங்களை பெரியவனாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்தப்பட்ட நிலைமையிலே, அற்பமாய் எண்ணப்பட்ட நிலைமையிலே யாரெல்லாம் காணப்படுகிறார்களோ உம்முடைய காருண்யம் ஒவ்வொருவரையும் பெரியவர்களாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். உயர்த்தி கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. கிருபை உண்டாயிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.